பேரழிவு நிச்சயம், எலான் மஸ்க் எச்சரிக்கை, புதின் பதட்டம். உலகம் அசஞ்சு குலுக்குற மாதிரி ஒரு வார்த்தை. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மாபெரும் உலகப் போர் வெடிக்கும். இது சாதாரண யாருமே சொல்லல. உலகின் சக்தி வாய்ந்த தொழில் அதிபரான எலான் மஸ்க் சொல்றார். இது ஒரு சாதாரண ப்ரெடிக்ஷன் இல்ல. உலக அரசியலின் உண்மையான நிலை, நாடுகளுக்குள்ள பதட்டம், ஆயுத நவீனமயமாக்கல் அனைத்தையும் சேர்த்தே வந்த எச்சரிக்கை. இந்த விஷயங்களை நாம எல்லாம் சாதாரண news மாதிரி பாசிங்கா எடுத்துட்டோமா? அல்ல, இதுக்கு பின்னாடி நிற்கிற உண்மை அதிகம் ஆழமா இருக்கு. உண்மையா பார்த்தா உலக ஆர்டர் முழுக்க மாறுற சூழல். அதே நேரம் புதின் இன்னொரு பக்கம் ஈரோப்பாவுடன் போர் நடத்த தயார்னு ஓப்பன் வார்னிங். இது சும்மா உலகநாததனமா இல்ல, உள்ளுக்குள் கொதிக்கிற ஒரு குளோபல் டென்ஷன். இந்த மாதிரி ஆழமான அரசியல் உலக நிகழ்வுகள், இந்தியா தமிழ்நாடு பாதிப்புகள் பற்றிய வீடியோக்கள் தினமும் வரணும்னா Tamizhan I Q சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்னு, உலகம் ஏன் இவ்வளவு பதட்டத்தில்? உலகம் இப்போ இரண்டு பெரிய பாதைகள்ல நடக்குது. ஒரு பக்கம் பொருளாதார வீழ்ச்சி, மற்றொரு பக்கம் பாதுகாப்பு அச்சம். அந்த அச்சத்துக்கே மஸ்க் தன் வார்னிங். டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ், நியூரோலிங்க் இவ்வளவு பெரிய நிறுவனங்களை நடத்துறவர் உலக அரசியலையும் மார்க்கெட்டையும் டீப்பா பார்த்தே பேசுறார். அவர் சொன்னது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் பெரும் போர் தவிர்க்க முடியாது. இது ஏன் இவ்ளோ ட்ரெண்ட் ஆகுது? ஏனெனில் மஸ்க் எப்பவுமே உலக அரசியல் டேஞ்சர் சிக்னல்ஸை அட்வான்ஸா சொல்லுபவர். உக்ரைன் வார் ஆரம்பிக்கும் போதும் அவர் முன்னாடியே ப்ரிடிக்ஷன் கொடுத்திருந்தார். அதுக்கு மேல அவர் ஓப்பனா பேசுறவர், சோசியல் மீடியால ஓப்பனா கருத்து சொல்வர். அது வாத பிரதிவாதமா மாறும். இந்த முறை அது பயமா மாறிவிட்டது. மஸ்க் வார்னிங்க்கு பின்னாடி நிற்கும் மூன்று ஸ்பார்க் பாயிண்ட்கள். உக்ரைன் ரஷ்யா மோதல். இந்த மோதல் உலக பொருளாதாரத்தையும் எனர்ஜி மார்க்கெட்டையும் பாதுகாப்பையும் குலுக்கிய கான்ஃப்ளிக்ட். மஸ்க் சொல்றார், உக்ரைன் மோதல் மூன்றாம் உலகப் போராக மாறும் வாய்ப்பு அதிகம். ஏன்? ஏனென்றால் இது நேட்டோ வெர்சஸ் ரஷ்யா டென்ஷன். இதுல ஒரு தவறு நடந்தாலே எஸ்கலேஷன் லைட்னிங் ஸ்பீடு. ஈரோப்பாவில் குடியேற்றம், இன்டர்னல் சிவில் டென்ஷன். ஈரோப்பால பல நாடுகளில் வெளிநாட்டினர் அதிக அளவில் குடியேறும்போது வேலைவாய்ப்பு பிரச்சனை, பண்பாட்டு மோதல், அரசியல் பிரிவினை, இது உள்நாட்டு மோதல் மாதிரி டேஞ்சரஸ் தேங்கிக்கிட்டு இருக்கு. மஸ்க் பலமுறை இதை குறிப்பிட்டார். தைவான் சீனா அமெரிக்கா மோதல். இது அடுத்த பெரிய ஸ்பார்க். சீனா சொல்றாங்க தைவான் நம்முடையது, தைவான் நாங்கள் சுயநாடி. அமெரிக்கா சொல்றாங்க தைவானை பாதுகாப்போம். இந்த மூன்று வரிகளை உலகத்தை ஒரு நட்சத்திரத்தில் தீப்பந்தமா மாற்றக்கூடியது. புதின் ஈரோப்பா டென்ஷன், உலகமே நடுங்க வைத்த ஓப்பன் வார்னிங். அமெரிக்கா உக்ரைன் போரை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறது. ட்ரம்ப் அனுப்பிய பீஸ் பிளான் இருபத்தி எட்டு அம்சங்கள் மேல ரஷ்யாவுக்கு ஏற்ற போல ஈரோப்பிய தலைவர்கள் அதில் மாற்றம் செய்றாங்க. இந்த சூழலில் புதின் சொன்ன வாக்கியம்தான் உலகத்தை அதிரச் செய்தது. ஈரோப்பாவுடன் போரை ஆரம்பிக்க எந்த திட்டமும் இல்லை, ஆனால் அவர்கள் விரும்பினால் நாங்கள் ரெடி. இந்த வரி ஒரு சாதாரண பிரஸ் ஸ்டேட்மெண்ட் இல்ல. இது ரஷ்யா வெர்சஸ் ஈரோப் போருக்கு ஒஃபிஷியல் கிரீன் சிக்னல் மாதிரி ஒரு ஷேடோ வார்னிங்.
இது உலகம் பார்க்கும்போது மஸ்க் சொல்ற அடுத்த ஐந்து ஆண்டுகளில் போர் நிச்சயம்னு இருக்கும் கூற்றுக்கு இன்னொரு பெரிய ஸ்டாம்ப். உண்மையான கேள்வி, உலகப் போர் வந்தால் யாரு பாதிக்கப்படுவாங்க? போர் வந்தா அதுல ரஷ்யா, சீனா, அமெரிக்கா மட்டும் இல்ல, உலகம் முழுக்க ரிப்பிள் எஃபெக்ட். ஊருக்கு அருகில் குண்டு விழக்கூடாது. ஆனா பெட்ரோல் விலை, பொருட்கள் விலை, வேலைவாய்ப்பு, நாடுகள் சாட்டம் பிடிச்ச மாதிரி குளோபல் இம்பாக்ட். இந்த வார்னிங்ல நாம என்ன புரிஞ்சுக்கணும்? அரசியல் நிலை எவ்வளவு ஃப்ரெஜைலா இருக்குது. அதுக்கும் மேல நியூக்ளியர் வெப்பன்ஸ் வேற. ஒரு தவறான முடிவு, ஒரு தவறான வார்த்தை, ஒரு தவறான அலையன்ஸ், உலகம் முழுக்க அதிர்ச்சி அலை. எலான் மஸ்க் சொன்ன வார்னிங், புதின் சொன்ன வார்னிங், இவற்றை நாம சரியான ஆங்கிள்ல பார்த்தா இது சாதாரண news இல்ல. இது ஃபியூச்சர் ஜியோ பாலிட்டிக்ஸ்க்கு ஒரு டேஞ்சர் கிளாக் டிக்கிங் மாதிரி. சத்தியமா சொன்னா உலகம் எப்படி மாறப்போகுது என்ற ஆங்ஸைட்டி கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுக்கும் இருக்கு. அதுதான் இப்போ ட்ரெண்ட் ஆகிற காரணம். ஆனா இதுல உண்மை, மிகைப்படுத்தல், அரசியல் நாடகம் இவையெல்லாம் சேர்ந்துதான் இப்படி பெரிய வார்த்தைகள் வெளிவருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பெரிய மோதல் வருமா? அல்ல இதெல்லாம் பொலிட்டிக்கல் பிரஷர் டாக்டிக்ஸா? கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.